இந்தியாவில் முதல் முறையாக ஹெலிகாப்டர் தொழிற்சாலை. எந்த நிறுவனம் இந்த ஹெலிகாப்டர் தொழிற்சாலையை அமைக்க போகிறாங்க அப்படின்னா டாடா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்க போகிறாங்க. இதை பற்றி பார்க்கலாம். டாடா அமைக்கும் ஹெலிகாப்டர் தொழிற்சாலை இந்தியா நாட்டில் முதல் முறையாக இந்திய விமானப்படைக்கான ஹெலிகாப்டர் உற்பத்தி தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்க போகிறாங்க. எந்த நிறுவனம்னா டாடா ஏர்பஸ் நிறுவனம். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கர்நாடகா மாநிலம் கோலாரில் ஏழு லட்சம் சதுர அடியில் இந்த ஹெலிகாப்டர் தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட உள்ளதா தகவல் வெளியாகிருக்கு. மொத்தம் எத்தனை சதுர அடி அப்படின்னா ஏழு லட்சம் சதுர அடி. எந்த மாநிலம் அப்படின்னா கர்நாடகா மாநிலம் கோலாரில் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்க போகிறாங்க.